سبحانه وتعالى في كلامه القديم الفرقان المجيد: ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. صدق الله مولانا العظيم. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு பல்வேறு கடமைகளை நம் மீது விதியாக்கி இருக்கிறான். இந்த கடமைகளை நாம் நிறைவாக செய்து வருகின்றோம். அதை தாண்டி சமூகத்திற்கென்று சில கடமைகள் இருக்கிறது. அந்த சமூக கடமைகளையும் நாம் நிறைவுபடுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்ற செல்வங்கள செல்வங்களாக இருக்கலாம், நாம் சிந்திக்கின்ற சிந்தித்து செயல்ப செயல்படுத்துகின்ற சிந்தனை ஆற்றல்களாக இருக்கலாம், நம் ஆளுமைகளாக இருக்கலாம். எந்த விஷயத்திலே நாம் தேர்ச்சி பெற்றிருக்கிறோமோ அவற்றை நாம் பிறருக்காக வேண்டியும் உபயோகிக்கின்ற பயன்படுத்துகின்ற பண்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மருத்துவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அவரது தொழில் என்பதை தாண்டி அந்த மருத்துவத்தை கொண்டு மனிதர்களுக்கு சமூக சேவை எப்படி ஆற்றலாம் என்று யோசிக்க வேண்டும். இந்த சமூக சேவை உணர்வு என்பது மிக முக்கியமான ஒன்று. தன்னுடைய சமுதாயம் அப்படின்னு நினப்பு வந்தால் இந்த சிந்தனை நமக்கு வரும். ஒரு குழந்தை திடீரென்று இரவில் அழுக அழுகிற போது தாயும் தந்தையும் உறங்குவதில்லை, தூக்கத்தை தொலைத்து விடுகிறார்கள். அந்த குழந்தையை பராமரிப்பதற்கு முன் வருகிறார். தன்னுடைய குழந்தை என்று வருவதனால்தான் அந்த குழந்தையின் அசுத்தங்கள் எதுவும் பெற்றோருக்கு தெரிவதில்லை, சுத்தப்படுத்துகிறார். இது என்னுடையது அப்படின்னா நமக்கு வந்து அதில் அலுப்பு வராது. இது என்னோட இது அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய நிலைமையில் இருந்தாலும் இறங்கி அதை செய்கிறோம். என் சமுதாயம் அப்படின்னு உணர்வு வந்தாலும் இந்த நம்ம வந்துடும். என் சமுதாயம் அதை நான் தான் சரி பண்ணணும், என் சமுதாயம் அதை நான் தான் சீர்படுத்த வேண்டும், என் சமூகம் இதற்கு நான் என்ன செய்யலாம் என்ற உணர்வு நமக்கு தேவை. நம்மை பற்றிய சிந்தனை போன்று சமூகம் சார்ந்த உணர்வுகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் ஊக்கப்படுத்தினார்கள். அந்த சமூக உணர்வு வர வேண்டும் என்பதற்குத்தான் பல கடமைகளை ஒன்று சேர்ந்து செய்கின்றோம். தொழுகையை வந்து நம்ம வீட்டில் தொழுதுட்டு போகலாம், அதே சுப தொழுகை தான், ஃபர்லு தொழுகை தான். ஆனால் ஜமாத்தில் வந்து தொழுத இருபத்தி ஏழு மடங்கு நன்மை அதிகம். காரணம் இல்லாமல் ஜமாத்தை விடுவதற்கும் அனுமதி இல்லை.
வந்து தொழுவது தான் சிறப்பானது. ஏன் இப்படி ஜமாத்தில் தொழுகணும்? என்ன இதில் வித்தியாசம் என்ன? அதே கிராத், அதே தொழுகை, என்ன கொஞ்சம் கூட ஆள் நிற்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான். அதிக மக்கள் இருக்கிறார்கள் என்றால் அதிகமான நன்மை கிடைக்கும். ஒரு பத்து பேர் இருபது பேர் தொழுகிற ஒரு ஜமாத்திற்கும் இதே நேரத்தில் இரநூறு பேர் முந்நூறு பேர் தொழுகின்ற கலந்து கொள்கிற ஒரு ஜமாத்தின் தொழுகைக்கும் ஒரே நன்மை அல்ல, வித்தியாசப்படுது. யாரை யாரை கவனித்து வித்தியாசப்படுகிறது? கலந்து கொள்கிற கூட்டத்தை கவனித்து வித்தியாசப்படுகிறது. அப்போ மக்கள் கூட்டத்தோடு இணைந்திருக்கின்ற போது அல்லாஹ் அதில் அதிகமான நன்மையை தருகிறான் என்றால் என்ன காரணம்? ஒன்றுமில்லை. ஒரு மனிதன் இஸ்லாமிய உம்மத்தோடு நிற்கிற போதுதான் இந்த உம்மத்து குறித்துள்ள, இந்த சமுதாயம் குறித்துள்ள சிந்தனையோட்டங்கள் வரும். யார் யாரின் சூழ்நிலைகள் என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும். சமூகத்தின் நடப்பு என்ன என்பதை விளங்கிக் கொள்ள முடியும். ஹஜ்ஜு எந்த டேட்டில் வேணாலும் பண்ணிக்கிங்க, அவங்கவுங்க போய் பண்ணிட்டு வந்துருங்க, உமராவை செய்கிற மாதிரி இப்படியும் சொல்லியிருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட நாளில் ஒன்று குழுமி வெள்ளையர்கள், கருப்பர்கள், அதை தாண்டி மஞ்சள் நிற மனிதர்கள், வளர்த்தியானவர்கள் என்றெல்லாம் நாடு நகரங்களில் வேறுபட்ட மனித சமூகம் ஒரு உம்மத்தாக உலகம் முழுக்க ஒன்று கூடுகிற ஒரு இடம்தான் ஹஜ்ஜு. அங்கே போய் நின்றா இந்த உலகத்தில் வாழுகிற இரநூறு கோடி முஸ்லீம்களின் சிந்தனை நமக்கு வந்துடும். நாம் தனித்தவர்கள் அல்ல, ஒரு பெரிய சமூகத்தின் ஒரு பகுதி நாம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இப்படி இந்த சமூக உணர்வு என்பது ரொம்ப முக்கியம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நடந்து போய் கொண்டிருந்தார்கள். அப்படி வரும்போது எல்லா மொழியும் தெரிஞ்சவங்க இல்லையா அவங்க? பறவைகள் பேசினா அவங்களுக்கு விளங்கும், சின்ன சின்ன வஸ்துக்கள் பேசினாலும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அப்போது ஒரு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய படை வருகிற போது ஒரு எறும்பு பேசியது. லா யஹ்திமன்ன சுலைமான் ஒரு ஜுனூது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, எறும்புகளே உங்கள் கூட்டத்துக்குள்ளே உங்களுடைய பொந்துகளுக்குள்ளே போயிடுங்க, இல்லைன்னா உங்களை கண்ணுக்கு தெரியாதனால அந்த எறும்புகளை மிதித்து விடுவார்கள் என்று இந்த எறும்பு பேசியது. குரான்ல இருக்குது, சூரத்து நம்லு என்று சொல்லி ஒரு சூறாவே இருக்கிறது, எறும்பு பேசியது. இப்போ என்னன்னா, ஒரு எறும்பு எழுந்து நின்று தன் கூட்டத்தார்களை அழைத்து நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்றதுல என்ன அர்த்தம்னா, சமூக சேவை சார்ந்த உணர்வு அந்த எறும்புக்கு இருக்கிறது. பத்தோட பதினொன்று அது இல்லை. எழுந்து நின்று பேசுகிறது, சீக்கிரம் போய் உங்களை காத்து கொள்ளுங்கள் என்று சொன்னதை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான்? சமூகம் சார்ந்த உணர்வு அதற்கு இருந்தது, எனவே தான் இப்படி ஒரு சேவை அந்த எறும்பு ஆற்றியது என்பதை பதிவு செய்கிறார்.
ஏன்னா இந்த உணர்வு ரொம்ப முக்கியம். சமுதாயத்துக்கு இன்றைக்கி என்ன தேவை, அதை குறித்துள்ள கவனம் அவசியம். ஃபரலு ஹஜ்ஜு ஃபரலு, ஒரு தடவை வாழ்நாளில் ஹஜ்ஜு செய்வது கடமை. ஒரு தடவை ஹஜ்ஜு செஞ்சுட்டா ஹஜ்ஜு நிறைவேறும். அதுக்கப்புறம் எத்தனை ஹஜ்ஜு செஞ்சாலும் அது நஃபீல்கள் தான், அது ஃபரலுடைய அந்தஸ்துக்குரியதல்ல. ஒரு மனிதனுக்கு எப்படி இஷ்டத்துக்கு நம்ம எவ்வளோ முடியுமோ தொழுகிறோமோ அது போலத்தான் உம்ராவும் எவ்வளோ முடியுமோ செய்கிறோம், ஹஜ்ஜும் செய்கிறோம். ஆனால் கடமை எது என்று சொன்னால் ஒன்று மட்டும்தான். அதை தாண்டி அந்த பணம்ல பணத்தில் வேறு ஏதாவது தேவைகளை நிறைவேற்ற முடியுமா? அப்போது எது பிரச்சனை? அதை வேறு ஏதாவது செலவு செய்ய முடியுமா என்றால் என்று நாம் பார்த்தால் செலவு செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. திரும்ப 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 பத்தாவது ஹஜ்ஜு, பன்னெண்டாவது ஹஜ்ஜு, பதிமூணாவது ஹஜ்ஜு என்று சொல்வார்கள். அது சிறந்த விஷயம்தான். ஆனால் அதை தாண்டி அவரை சுற்றிய அவர் சூழ உள்ள இடங்களில் ஏதாவது அவரால் செய்ய முடியும் என்றால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு பெரியவர் ஹஜ்ஜுக்கு போனார். நடைப்பயணத்தில் போய் கொண்டிருக்கிற போது ஒரு ஊரில் தங்கியிருக்கிறார். ஒரு காட்சி நடக்கிறது. ஒரு குப்பை மேட்டில் வந்து ஒருவர் குப்பையை கொட்டுகிறார். அங்கே ஒரு கோழி, இறந்து போன கோழி வந்து விழுகுது. அப்போ ஒரு சிறுமி ஓடி வந்து அந்த குப்பை மேட்டில் ஏறி இறந்து போன அந்த கோழி எடுத்துட்டு ஓடுது. ஒரு முஸ்லீம்கள் நிறைந்து வாழுகிற ஊரில் செத்த கோழியை தூக்கிட்டு போகுது ஒரு புள்ள. என்னன்னு தெரியலையே, இது சாப்பிடக்கூடாதுன்னு தெரியாதா? தானாக இருந்தது ஹராம் இல்லையா? இந்த குழந்தை என்ன எடுத்துகிட்டு போகுதுன்னு பார்த்தா அவர் வீட்டுக்குள்ளே போச்சு. இந்த இவர் பெரியவர் நேராக போயிட்டார். ஹஜ்ஜுக்கு பயணத்தில் இருந்தவர் தங்கியிருக்கிறார். இப்போ மாதிரி கப்பல் இல்லை, அன்றைக்கு நடைப்பயணம் தான் ஹஜ்ஜுகள். அவர் வீட்டுக்கு வெளியே நின்று, யார் வீட்டில் யார் இருக்கீங்க வீட்டிலன்னு கேட்டார். ஆம்பளைங்க யாரும் இல்லை, ஒன்றுக தான் இருக்கிறோன்னு பதில் வந்துச்சு. ஆமாம், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு புள்ள செத்த கோழி எடுத்துகிட்டு வந்துச்சு, அது எதுக்குமா அப்படின்னு கேட்டார். கோழி தானே, செத்த கோழியாக இருந்தாலும் சாப்பிட்றது தான் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னு. செத்த கோழி சாப்பிடக்கூடாது இல்லையா, உங்களுக்கு விளக்கம் தெரியாதா, ஹராம் இல்லையா அது அப்படின்னு பேசினார். எங்கள் வீட்டில் என்னையும் சேர்த்து நாலு பொம்பளை பிள்ளைங்க இருக்கிறோம். திருமணமாகாத அந்த பெண் குடும்பர்கள் வீட்டில் இருக்கிறாங்க. எங்களை தேற்றுவதற்கு குடும்பத் தலைவர் யாரும் இல்லை, சம்பாதித்து கொடுப்பதற்கு. இதையும் சாப்பிடலன்னா நாங்கள் எல்லாம் செத்துருவோம்னு சொன்னாங்க, மூத்தாயிருவோம்னு சொன்னாங்க. அப்போ அந்த குடும்பத்தை பற்றி யோசித்தார். வீட்டுக்கு அந்த வீட்டில் இருப்பவர்களுடைய சூழ்நிலைகள்லாம் விளங்கினார். அந்த பெண்ணுக்கு தேவையான பண உதவி செய்ய வேண்டும் என்ற நிர்பந்தம் அங்கே இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். ஹஜ்ஜுக்கு வந்து ஆறு மாதம் நடந்து போய் இடையில சாப்பாட்டு செலவெல்லாம் முடித்து ஹஜ்ஜில் வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி மீண்டும் ஊர் திரும்ப அப்படியே நடந்து வந்து சேர்றதுக்கு ஒரு பெரிய தொகை கையில் வச்சிருக்கிறார். அன்றைக்கெல்லாம் இன்றை நாம் சொல்வதை போல முப்பதாயிரம் திரகம் இருபதாயிரம் திரகம் என்று எடுத்துக்கொண்டு போவார். அந்த பணத்தை அப்படியே அந்த பெண்ணிடத்தில் கொடுத்து விட்டு ஊருக்கு நடந்தே வருகிறார். வருகிற போது ஹஜ்ஜுடைய காலங்களெல்லாம் முடிந்து ஹாஜிகள்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஊருக்கு வந்தால் உங்களை உங்களை நான் மத்தாஃபில தவாபு செய்யும் போது பார்த்தேன் என்று ஒருத்தர் சொன்னார். நீங்கள் ஹஜருல் அஸ்வதில் முத்தமிடும் போது உங்களை பார்த்தேன் ஒருத்தர் சொல்கிறார். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே நாம் ஜமரத்துல் ஊலாவில உகுபாவில கல்லெறிந்தோம் என்று இன்னொருவர் பேசுகிறார். நான் அங்கே வரவே இல்லையப்பா, என்னை எப்போ பார்த்தீங்கன்னு இவர் கேட்டார். இல்லை, மறந்துட்டீங்களா, நம்மெல்லாம் ஒன்று சேர்ந்து தானே அங்கே இருந்தோம் என்று மற்றவர்கள் பேசுகிற போது இங்கே அவர் உணர்ந்து கொண்டார், நாம் ஹஜ்ஜு செய்யவில்லை, ரெண்டாவது மூன்றாவது இந்த ஹஜ்ஜுகளை நாம் நிறைவேற்றவில்லை, ஆனால் அல்லாஹ் நமக்கு ஹஜ்ஜு செய்த கூலியை பதிவு செய்திருக்கிறான் என்று அந்த பதிவு பெரியவர் பதிவு செய்வார். காலம் அறிந்து செய்கின்ற, சூழல்கள் அறிந்து சமுதாயத்திற்கு உதவுகின்ற இந்த பண்புகள் வர வேண்டும் என்பதற்கு இந்த நிகழ்வுகள் அதிகம் அதிகம் சொல்லப்படுவது உண்டு. எனவே நம்முடைய கடமைகளாக நம்மை சுற்றி சமூக பொறுப்புகளும் நம் மீது இருக்கின்றன என்கின்ற உண்மை நாம் புரிய வேண்டும். கடமையை தாண்டி உள்ள அத்தனையும் நஃபீல்கள் தான். அதை தாண்டி முக்கியமான கடமையாக சிலவை இருக்கின்றன என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வணக்க வழிபாடுகளையும் நல்ல அமல்களையும் நற்சேவைகளையும் நம்மிடமிருந்து பெற்றுக்கொள்வானாக. அதற்கான நிரப்பமான கூலிகளை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நிறைவாய் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத.